சீமான் இருக்கார்ல, அவர் வந்து அன்னைக்கு வந்து விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி என் தம்பியை நான் தான் வர சொன்னேன், என் தம்பிக்கு வந்து நான் ஆதரவு தெரிவிப்பேங்கிறாரு. நாங்க உங்களை ஆதரவு கேட்டோமா? உங்களை அண்ணனா ஃபர்ஸ்ட் நாங்க ஏத்துக்கிட்டோமா? உன்னைய நம்பிதான் நான் 56 பேர்த்த நான் இழுத்துட்டு போய் ஓட்டு போட வச்சேன் மைக்கு சின்னத்துல. இன்னைக்கு வந்து அனில் குஞ்சாங்கிற என்னென்னமோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற. நேற்று வந்து ஒரு எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய தலைவர், அண்ணா எவ்வளவு பெரிய தலைவர், ரெண்டு சனியனு சேர்ந்து ஒரு சனியனாகி சனிக்கிழமை வருதான். அதுல ஒரு அரசியல் தலைவரா? அன்னைக்கு தான் திராவிடத்துக்கும் தமிழருக்கான போர். இன்னைக்கு வந்து ரசிகர்களுக்கும் கொள்கை கூட்ட தான் போர். நீ எங்க இருந்து வந்த? எத்தனை படம் டைரக்ட் பண்ணிருக்க? எத்தனை படத்துல நடிச்சிருக்க? உன்னை வர நடிகர்னு சித்தரிக்கிறோமா? இல்ல நாங்க உங்களை பத்தி எதுவும் பேசுறோமா? நாங்களை எதிர்க்கிற நாங்க நோக்கமே கிடையாது. நாங்க பட்ட மக்கள் பணி செய்யறதுக்கே எங்க தளபதியை கொண்டு வரோம். உனக்கு ஓட்டு வருதா வரலையா, உனக்கான மக்கள் பணி இருக்குல்ல, நீ அதை பத்தி பேச வேண்டியதானே? எதுக்கு தளபதியை பத்தி பேசணும்? அவர் என்னவா பண்ணிட்டு போறாரு? சனிக்கிழமை வர்றாரு, ஞாயிற்றுக்கிழமை வர்றாரு, என்னமா வர்றாரு? எங்களை பார்க்க வர்றாரு. நாங்க இளைஞர் படை இருக்கோம் அவருக்கு பின்னாடி. நாங்க தான் அவருக்கு ஓட்டு போட போறோம், நாங்க தான் ஜெயிக்க வைக்க போறோம்.
உங்க விஜய் களத்துக்கு வந்துட்டான்.